என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை, நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை.
முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வார்த்தைகளின் படியும் நற்செய்தியின் படியும் வாழ முயற்சிப்பதை ஒரு காய் கனியாக மாறுகிற நிகழ்வுக்கு ஒப்பிடலாம். ஒரு காய் கனியாக மாறுகின்ற வேளையிலே தன்னிடமுள்ள பலவற்றை அது இழக்கிறது. முதலாவதாக தன்னிடமுள்ள கடினத்தன்மையை இழக்கிறது. இரண்டாவதாக தன்னிடமுள்ள உவப்பு உவர்ப்புத்தன்மையை அல்லது கசப்புத்தன்மையை இழக்கிறது. மூன்றாவதாக செடியை இறுகப் பற்றி கொள்ளும் தன்மையை இழக்கிறது. நான்காவதாக தன்னுடைய நிறத்தை இழக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த இழப்பிற்கு பின்பு அந்த காய் கனியாக மாறும் போது அது பெறும் பலன்களோ மிக அதிகம். முதலாவதாக நறுமணத்தை பெறுகிறது. இரண்டாவதாக கண்களுக்கு கவர்ச்சியான ஒன்றாக மாறுகிறது. மூன்றாவதாக பல உயிரினங்களை தன்பால் ஈர்க்கும் ஆற்றல் படைத்ததாக மாறுகிறது. இவை அனைத்தோடு கல்லடியும் பட வேண்டியிருக்கிறது. இருப்பினும் கனியாய் இருப்பது காயாய் இருப்பதை விட பல மடங்கு மேலானதன்றோ. இயேசுவை பின்பற்றும் போது இழப்புக்கள் வருவது இயல்பானது, இயற்கையானது. ஆனால் அதையும் தாண்டி நாம் பெறுகின்ற காரியங்களோ பல மடங்கு மேலானவை என்ற உண்மையை இன்றைய நற்செய்தியிலே இயேசு சுட்டி காட்டுகிறார். இழக்க துணிகின்ற மனிதன் மட்டுமே இனிமையை சுவைக்க முடியும் என்ற சிந்தனையை நாம் கொண்டிருக்க வேண்டும். பணக்காரர் ஒருவர் ஒரு குருவிடம் சென்று, என்னுடைய வாழ்வில் நிம்மதி என்பதே இல்லை என்றார். குரு அவரிடம் பதில் எதுவும் சொல்லாமல் அவரை அழைத்து கொண்டு பக்கத்தில் உள்ள மலையை நோக்கி நடந்தார். மலையடிவாரத்தை அடைந்ததும் அங்கு கிடந்த மூன்று பெரிய கற்களை தூக்கி கொண்டு நடக்கும்படி சொன்னார். கொஞ்ச தூரம் சென்றதும் கற்கள் மிகவும் கனமாக இருந்ததாக பணக்காரர் சொன்னபோது ஒரு கல்லை கீழே போடச் சொன்னார். தொடர்ந்து போகிற பொழுது மீண்டும் கல் கனத்தது. இரண்டாவது கல்லையும் கீழே போடும்படி சொன்னார். மேலே ஏற ஏற அவரிடம் வைத்திருந்த கல்லை கொண்டு அவரால் ஏற முடியவில்லை. அதையும் கீழே போட்டுவிடும்படி அவர் சொன்னார்.
அப்போது அந்த குரு சொன்னது, பணச்சுமை எவ்வளவு குறைவாக உள்ளதோ அவ்வளவு சிறப்பாக எளிதாக பயணம் செய்ய முடியும். கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கான முக்கியமான நிபந்தனை வாழ்க்கையில் முக்கியம் என்று நாம் கருதும் பணம், பொருள் ஆகியவற்றை துறந்து விடுவது. இதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனையின் மூலமாக ஆண்டவரை நோக்கி நாம் பயணம் செய்தால் இறைவன் எங்களுடைய பயணத்தில் துணைவராக எங்களோடு பயணிப்பார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்திற்கென்றும் மழை துளி சுமையில்லை. மழை துளி சுமையில்லை.